திமுக உடைய கூட்டணிக்குள்ள சலசலப்பு உருவாயிருக்கு. இந்த சலசலப்புக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தான். எப்படியா அந்த அண்ணாமலை வந்து ஒரு சலசலப்பு உருவாக்குனாரு அப்படின்னு பார்த்தா, இப்ப சமீபத்துல கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா நடக்குது. அந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கு பத்திரிகை கொடுத்துட்டு இருந்தாங்க. அழைப்புதல் வந்து எதிர்கட்சிகளுக்கும் சரி கூட்டணி கட்சிகளுக்கும் சரி அழைப்புதல் கொடுக்கப்பட்டாங்க அது. ஆனா அண்ணாமலைக்கு மட்டும் நம்ம முதல்வர் வந்து தனியா போன் போட்டு அழைச்சிருக்காரு. அண்ணாமலை நீங்க கண்டிப்பா வந்து இந்த பொன் விழா நாணய வெளியீட்டு விழாவுக்கு கலந்துக்கணும் அப்படின்ட்டாரு. அதையும் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு. இப்படி எனக்கு ஸ்டாலின் வந்து போன் போட்டு அழைப்பு கொடுத்தாருன்னு. உடனே இந்த கூட்டணி கட்சிக்காரங்க கோபம் வந்துருச்சு. எப்படி நீங்க எங்களுக்கு அழைப்புதெல்லாம் வந்து உங்க அமைச்சரை வச்சு கொடுத்தீங்க, ஆனா பரம எதிரி திமுக அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை தான். அந்த அண்ணாமலைக்கு நீங்க எதுக்கு போன்ல கூப்பிட்டீங்க? அப்ப உங்களுக்கு அந்த பாரதிய ஜனதாவுக்கும் ஏதோ ஒரு கூட்டணி இருக்கோ, நம்மளெல்லாம் ஒதுக்குறாங்களோ அப்படின்ட்டு பல குழப்பத்தோட சில கோபங்களோட இன்னைக்கு கூட்டணி கட்சி இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்றவங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு அண்ணாமலைக்கு ஏன் தனியா அவங்க போன் கால் மூலம் அழைப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். ஆகஸ்ட் பதினஞ்சு தேநீர் விருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆளுநர் வந்து அழைப்பு கொடுக்குறாரு. எல்லா கட்சிகளுக்கும், எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுக்குறாரு. அந்த அழைப்பின் பேர்ல எல்லோரும் போறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இந்த திமுக என்ன செய்யுதுன்னு தெரியாம இருக்கும்போது கூட்டணி கட்சி இருக்கு பார்த்தீங்களா, கூட்டணி கட்சிக்கு ஃபுல்லாக என்ன சொல்லுதுன்னா, இல்லை நம்மளுக்கு ஆளுநருக்கு முன்னாடி இருந்தே முட்டல் முரசல் இருக்கு, அதனால அந்த தேநீர் விடுதே நம்ம வந்து தேநீர் விருந்தை வந்து புறக்கணிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஆர் எஸ் பாரதி இருக்காரு பார்த்தீங்களா, உடனே ஒரு அறிக்கை விடுறாரு. நாங்கள் வந்து திமுக வந்து கூட்டணி சரி நாங்களும் சரி கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை விடுறாரு. இந்த அறிக்கைக்கு அப்புறம் என்ன ஆகுதுனாக்க, இந்த சில திமுகவுடைய வட்டாரங்கள் என்ன பண்றாங்கன்னா, வேணாம் இப்ப நம்மளுக்கு வந்து பொன் விழா நடக்க போகுது, பொன் விழாவுடைய நாணயம் வெளியீட்டு நடக்கும் போது இது வந்து மத்திய அரசு தான் அறிவிச்சிச்சு, அதனால நம்ம ஆளுநர்கிட்ட வந்து முட்டல் முரசல் வச்சுக்க கூடாது, இப்ப கொஞ்சம் சாந்தமா போவோம் அப்படின்றாங்க. சாந்தமா போனோம்னா நம்ம தேநீர் விருந்துல கலந்து கொள்வோம் அப்படின்ட்டு ஒரு ஒரு பாயிண்டை வைக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க திமுக சேர்ந்தவங்க, ஐயோ கூட்டணி கட்சியில வந்து கோபிக்குமே, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு அப்போ ஒரு பிளான் போடுறாங்க. சாரி, இது வந்து தி அந்த தேநீர் விருந்து இருக்கு பாத்தீங்களா, இந்த தேநீர் விருந்து நம்ம கட்சி சார்பாக நடத்த நாங்கள் கலந்துக்கிற போறதில்ல, எப்படி திமுக கட்சியிலிருந்து நாங்கள் போய் கலந்துக்கிற போறதில்ல, நாங்கள் வந்து அரசு மூலமாக கலந்துக்கிறோம். ஏன்னா அரசு அப்படின்றது தமிழக அரசு மூலமாக தான் போறோம், கட்சி வேற அரசு வேற அப்படிங்கிறாங்க.
என்ன இது, கட்சி வேற அரசு வேறையா? அப்ப கட்சி சார்பா வந்து வாழ்த்து சொல்லாம இருக்கலாம், இந்த அரசு சார்பா வந்து இந்த தீபாவளி, பொங்கல், சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் வந்து முதல்வர் வாழ்த்து வாழ்த்து சொல்லலாமே, ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டாரு? கட்சி வேற அரசு வேறன்னு சொல்லி வாழ்த்து சொல்லலாம், இருந்தாலும் வாழ்த்து சொல்ல மாட்டாரு. ஏன்னா அந்த இடத்துல கட்சி அப்படிங்கிறாரு, இந்த இடத்துல தனக்கு தேவைப்படும் போது மட்டும் இல்லைங்க இது அரசு அப்படிங்கிறாரு. இதே தான் கூட்டணி கட்சி சொல்லுது, இவங்களுக்கு தேவைனாக்க கட்சி அப்படின்வாங்க, இவங்களுக்கு தேவையில்லைனாக்க அரசு சார்பாண்டுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு புகைச்சல் அப்படியே ஆரம்பிச்சிருச்சு. சரி ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா உடனே வந்து ஆளுநர் மாளிகை போறாங்க, அங்கே எல்லா கட்சியாரோட சேர்ந்து அவங்க வந்து பங்கு பெறாங்க. சரி பங்கு பெறாங்க, முடிச்சு ஏதோ நடந்துக்கிருக்கு அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து பொன் விழா வருதுல்ல, பொன் விழாவுக்கு நாணயம் வெளியிடுறாங்க. அது நூறுரூவா நாணயத்துல நம்ம கலைஞருடைய உருவம் பொறித்த நாணயம் வெளியிடுறாங்க. இதை வந்து மத்திய அரசு தான் அறிவிச்சிச்சு. இந்த மத்திய அரசு அறிவிச்சதுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவா நடத்த போறாங்க வர ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி. அப்புறம் இந்த விழாவுக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை வந்து அழைப்பு விடுறாங்க. அழைப்பு விட்டுட்டு அது மட்டும் இல்லாம எல்லா கட்சிக்கும் நம்ம அழைப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியான அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அங்க இருக்கிற எடப்பாடி அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. இதுல முன்னொரு பக்கம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. கூட்டணி கட்சி இருக்கு பாத்தீங்களா, கூட்டணி கட்சிக்கு ஃபுல்லா அழைப்புதல் கொடுக்குறாங்க. இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அழைப்புதல் கொடுக்கறதுக்கு ஏ வ வேலு இருக்காரு பாத்தீங்களா, அவர் மூலம் அழைப்பு கொடுக்குறாங்க. அவர் போய் நேரடியா போய் பத்திரிகை கொடுத்துட்டு நீங்க வந்து இந்த பொன் விழாவுக்கு வந்துடணும், இந்த விசேஷத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி அழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களும் சரின்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியான அண்ணாமலை மீதும் அழைப்புதல் கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலயும் அழைப்புதல் கொடுக்குறாங்க, எல்லோரும் வார வாரம் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, எல்லாத்துக்கும் அழைப்புதல் கொடுத்தாங்க, ஆனா ஸ்பெஷலா வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி நீங்க கண்டிப்பா வந்து இந்த பொன் விழாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமா அழைப்பு விடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இப்ப அதுதான் கூட்டணி கட்சிக்குள்ள வெடிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி நீங்க திமுகவுடைய பரம எதிரின்னா அதிமுக தான். இப்ப அதிமுகவே கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா முழுசு முழுசா திமுக ஆடியோ வெளியிடுறேன், திமுகவுடைய ஊழலை வெளிக்காட்டுறேன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் உலகத்துக்கு வெளிக்காட்டின அண்ணாமலை தான் நம்மளுக்கு எதிரியே. இப்படி அண்ணாமலையை வந்து நீங்க எப்படி போன்ல அழைக்கலாம்? சரி, நாங்க வந்து உங்களை வெற்றி அடையணும், ஸ்டாலின் தான் முதல்வர் ஆகணும்ன்றதுக்காக நாங்க ஒவ்வொரு பிரச்சாரத்திலே போராடி அந்த நாற்பது தொகுதியை வெற்றி எடுத்து கொடுத்தோம். அது நாற்பது தொகுதி மட்டும் இல்லைங்க, சட்டசபை எலெக்ஷனுக்கே நாங்க தான் உங்களுக்கு பிரச்சாரம் போய் உங்களுக்கு வெற்றி கண்டு உங்களை கொண்டு வந்து அமர வச்சிருக்கோம். ஆனா நீங்க போய் அவருக்கு அண்ணாமலைக்கு மட்டும் போன்ல சொல்லுவீங்க, எங்களுக்கெல்லாம் அவங்க அமைச்சரை விட்டு அழைப்புதல் மட்டும் கொடுப்பீங்களா, ஏன் எங்களெல்லாம் போன்ல அழைக்க மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்தாலும் திமுகவுக்கு என்ன தோணும்னா, நீங்க என்ன எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டுல சும்மா வாங்குனீங்க, எங்களுக்கு இருந்த குத்தல் குடசல் இருக்கே, அப்பப்பா எனக்கு இத்தனை சீட்டு வேணும், எனக்கு இத்தனை ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி எங்களை டார்கெட் பண்ணி எங்களை மைண்டை உள்ள கிறுக்கு வர வச்சு நீங்க அந்த சீட்டை வாங்கி அந்த சீட்டு ஜெயிக்கணுன்றதுக்காக எங்களை பயன்படுத்திக்கிட்டீங்க. அதனால நீங்க வந்து பெரிய நல்லவங்க மாதிரி எல்லாம் அப்படி பேசிடாதீங்க அப்படின்ட்டு அவங்க மைண்ட் வாய்ஸ் சொல்லியிருக்கும் போல இருக்கு. அதனால வந்து இவங்க அழைப்பை ஃபுல்லாக மினிஸ்டர் வச்சுட்டாங்க. இப்போ இவங்க ஃபுல்லாக கொதி கொதிச்சு எழுதுக்கு இருக்காங்க. இந்த சமயத்தில் என்ன ஆகுதுனாக்க, seeman இருக்காரு பத்தியா, சீமானுக்கு அழைப்பே இல்லை. அண்ணாமலையுடைய எதிரி அப்படின்னு அண்ணாமலை வந்து எதிரியா நினைக்கிற திமுக அண்ணாமலைக்கே முதலமைச்சர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. ஆனா சீமானுக்கு அழைப்பே விடுக்கல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திமுகவுடைய பரம எதிரி அதிமுக போய் இப்ப பாரதிய ஜனதா போய் இப்ப seeman வந்து நிக்கிறாரு. ஏன்னா seeman தான் வந்து பேனா சிலை வைக்கிறதுக்கு ரொம்ப குத்தல் குடசல் கொடுத்து பேனா சிலையை வைக்க விடாம ஆக்கினார். இப்ப நாணயம் வெளியீட்டு விழா நடக்குது. அந்த நாணயம் வெளியீட்டு விழாவில் seeman ஏதாச்சும் ஏடா கூடமா பேசுவாரு, இவர் வந்து நம்மளுடைய எதிரியே வந்து நாம் தமிழர் கட்சி seeman தான் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. அதனால இப்போதைக்கு நாம் தமிழர் தான் ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு வழியில இருக்கும்போது பாரதிய ஜனதாவோட கொஞ்சம் இணக்கமா போறாங்க. என்னத்துக்கு இணக்கமா போறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த நாணயம் வெளியீட்டு விழா நடத்துறது இந்த அறிவிச்சதே வந்து மத்திய அரசு மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. அதை வந்து நம்ம அப்பாவுக்கு வந்து பெருமை சேர்க்குது. அந்த பெருமைக்கு வந்து நம்ம துணையா இருக்கணும். நம்ம துணையா இருக்காம மத்திய அரசை வந்து நீங்க எதிர்த்து கொண்டு இருந்தால் நம்ம நாணய வெளியீட்டு விழா சிறப்பா நடக்காது. அப்பாவுடைய புகழுக்கு நாமே வந்து இழுக்காயிருவோம். அதனால இந்த விழா நம்மளுக்காக நடக்குது, அதனால நம்ம பாரதிய ஜனதாவோட இணக்கமா போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இணக்கமா போறாரு. அது வந்து கூட்டணி கட்சிக்குள்ள ஒரு விரிசலை உருவாக்குது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயமா தெரியுது. இதுடைய பிரதிபலிப்பு இன்னும் சில நாட்கள்ல அங்கங்க கோச்சலை வெடிக்கும் அப்படிங்கிறது உறுதி.